வருமா? ரெண்டு மூணு கிலோ, ரெண்டு கிலோ வருமா?
ஆமாம், வெயிட்டாக இருக்குது.
எச்சா வரும். வெயிட்டு எவ்வளோ வரும் நினைக்கிறீங்க? எச்சா வரும், மேலேயே வரும்.
ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோன்றது நம்ம தூக்கிடலாம் நார்மலாக. நம்ம நம்ம நார்மலாக தூக்கக்கூடிய வெயிட்டு தான் ரெண்டு கிலோ. இவ்வளோ வெயிட்டாக இருக்குது, வரும். அது வேணால் ரெண்டு கிலோ இருக்கும். இது ஒரு மூணு மூன்றரை கிலோ இருக்கலாம். ஒரு இது இருக்கலாம். மட்டையை உரிச்சிட்டாங்கன்னா ஒன்றரை ரெண்டு தாங்கும். ரெண்டு கிலோ இருக்கும் தேங்காய். ஒரு பன்னெண்டு டு பதினஞ்சு இருபது இருக்கும் போல் ஒரு குலைக்கு.
ஆ.